திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தமிழகம் முழுவதும் கோடை வெப்பத்துடைய தாக்கம் தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. இது நிமித்தமாக சிறுவர்கள், முதியவர்கள் என்று பாதிக்கப்படுகிறவர்கள் மட்டுமல்லாமல் உயிரிழப்பும் கூட அதிகப்படியாக நேரிட்டு கொண்டிருக்கிறது. இதே சூழ்நிலையில் கேரளா மாநிலத்திலே அங்குள்ள கோழிக்கோடு மாவட்டத்திலே மற்றும் பாலக்காடு மாவட்டத்திலே அதிகப்படியாக பத்து பேர் வெயிலின் தாக்கத்தினாலே உயிரிழந்திருக்கிறார்கள். ஓட்டு போடும்படியாக சென்றவர்கள், இன்னும் ஓட்டு போடும் இடத்திலே வாக்குச்சாவடியில் பூத் ஏஜென்ட்டாக பணிபுரிந்தவர்கள் என்று சொல்லி பத்து பேருக்கும் அதிகமான பேர் இந்த வெயிலின் தாக்கத்தினால் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல தமிழகத்திலும் தேசிக்குப்பம் பகுதியை சேர்ந்த இராணுவ வீரர் ஒருவருடைய பதினான்கு வயதை நிரம்பிய சிறுவன் ஒருவர் வெயிலின் தாக்கத்தினாலே உயிரிழந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. தொடர்ந்து அதிகப்படியான வெப்பத்தினாலே ஏற்படுகின்ற உயிரிழப்புகள் தமிழகத்திலும் அதே போல பிற மாநிலங்களிலும் அதிகரித்து வருகிறது. ஆகவே இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இந்த கோடை வெப்பத்துடைய தாக்கம் குறைக்கப்பட வேண்டும். உதகை உட்பட அநேக கோடை வாசஸ்தலங்களிலே கூட இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. தற்போது இந்த வருஷத்தில் எழுபத்தி மூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு உதகையிலும் கூட இதுவரை இல்லாத வெப்பத்தினுடைய தாக்கத்தை உணர முடிகிறதாக கூறப்படுகிறது. ஆகவே இதற்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இதை குறித்த ஒரு செய்தியை நான் உங்களுக்காக வாசித்து ஜெபிக்க போகிறோம். கோழிக்கோடு மாவட்டம் குற்றசிரா பகுதியை சேர்ந்த அனீஸ் அகமது என்பவர் கோழிக்கோடு நகர வாக்குச்சாவடி பூத் ஏஜென்ட்டாக பணிபுரிந்த போது திடீரென மயங்கி விழுந்திருக்கிறார். உடனடியாக அவர் மீட்கப்பட்டு கோழிக்கோட்டில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். இதே போல பாலக்காடு மாவட்டம் ஒற்றப்பாலம் அருகே உள்ள வாணி விலாசினி பகுதியை சேர்ந்த சந்திரன் என்பவர் ஓட்டு போட சென்ற போது மயங்கி விழுந்து இறந்திருக்கிறார். மேலும் ஆலப்புழா மாவட்டம் கக்காளம் பகுதியை சேர்ந்த டி சோமராஜன், மலப்புரம் மாவட்டம் திரூரை சேர்ந்த மதராசா ஆசிரியர் சித்திக், இன்னும் பாலக்காடு பெருமாட்டி அருகே விழையோடி பகுதியை சேர்ந்த கண்டன், பாலக்காடு மாவட்டம் தேங்குறிச்சி பகுதியை சேர்ந்த சுபரி ஆகிய ஆறு பேர் ஓட்டளிக்க வந்துவிட்டு சென்ற போது கீழே விழுந்து உயிரிழந்திருக்கிறார்கள். தற்போது மேலும் நான்கு பேர் இதே போல உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. நாதாபுரத்தை சேர்ந்த மாமி, தொட்டில்பாலத்தை சேர்ந்த பினேஷ், திருச்சூரை சேர்ந்த நாராயணன், இடுக்கியை சேர்ந்த வள்ளி. ஆகவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உயிரிழப்பு அதிகரித்து வருகிறது ஒரு வேதனையான காரியம். இந்த தொடர் உயிரிழப்பு தடுத்து நிறுத்தப்பட இந்த கோடை வெப்பத்தினுடைய தாக்கத்தை கர்த்தர் நமக்கு குறைத்து கொடுக்க கர்த்தர் தாமே மனமிறங்கி இயற்கையினுடைய சூழ்நிலைகளை மாற்றி கொடுக்க அவரால் மாத்திரமே முடியும். ஆகவே இதற்காக பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஏற்கனவே நாம் செய்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் சில மாவட்டங்களிலே நல்ல ஒரு கோடை மழையை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதற்காக நன்றி கூறுவோம். தொடர்ந்து எல்லா பகுதியிலும் ஆண்டவர் ஆசீர்வாதமான ஒரு நல்ல தட்பவெட்ப நிலையை கர்த்தர் கொடுக்க நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தேசத்திலே இதுவரை இல்லாத அளவு ஒவ்வொரு மாநிலத்திலும் கடுமையான வெப்பத்தினுடைய தாக்கத்தை இந்த கோடை காலத்திலே நாங்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறோம் சுவாமி. அதிலும் சிறியவர்கள், குழந்தைகள், பெரியவர்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறதை நாங்கள் எண்ணி பாரத்தோடு அதற்காக ஜெபிக்கிறோம். கடந்த நாளிலே கேரளாவிலே ஓட்டு போடும்படியாக கடந்து சென்ற பெரியவர்கள் ஆண்டவரை, இன்னும் நடுத்தர வயதினர் அநேகர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆண்டவரே, சிறு மகன் ஒருவன் கூட ஆண்டவரை உயிரிழந்திருக்கிறது ஒரு வேதனையான காரியம் அப்பா. இந்த இயற்கை தட்பவெட்ப சூழ்நிலையை நீங்க எங்களுக்கு ஆண்டவரே தகப்பனை நீங்க மாற்றி கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த கொடூர வெப்பத்தினுடைய தாக்கம் குறைக்கப்பட முடிய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனை, இயற்கையெல்லாம் நீங்க சொல்லாகும், நீங்க கட்டளையிட நிற்கும் ஆண்டவரே. கடந்த நாளிலே எங்களுடைய ஜெபத்தை கேட்டு சில மாவட்டங்களில் நல்ல ஒரு ஆசீர்வாதமான கோடை மழையை கொடுத்திருக்கிறீங்க, வெயிலினுடைய தாக்கத்தை குறைத்திருக்கிறீங்க. அதே போல ஆண்டவரே, எல்லா பகுதியிலும் எந்தெந்த பகுதியிலே கடுமையான வெப்பம் இருக்கிறதோ அந்த பகுதிகளில் எல்லாம் அந்த வெப்பத்தினுடைய தாக்கம் குறைக்கப்படவும் நல்ல ஒரு ஆசீர்வாதமான கோடை மழையை கொடுத்து ஆசீர்வதிக்கப்பட்டு ஜெபிக்கிறோம். குறிப்பாக அதிகப்படியான வெப்பத்தினுடைய தாக்கம் இருக்கிற தமிழகத்தின் பதினாறு மாவட்டங்களிலும் கர்த்தருடைய ஆளுகை வருவதாக ஆண்டவரே தகப்பனே, அந்த மஞ்சள் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிற ஆண்டவரே அத்தனை பகுதிகளிலும் நல்ல ஒரு கால சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுங்க. வெயிலினுடைய உஷ்ணம் தணிக்கப்பட ஜெபிக்கிறோம். உடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவர் நீர்தாமே மனமிறங்கி இந்த சூழ்நிலையை மாற்றி கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேம்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாம் எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.